யோ, நாங்க எல்லாத்துக்கும் ரெடியா. அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுதான் எங்களுக்கு கஷ்டம்.
அவசரமா ஆரம்பிச்சிருக்கீங்க, என்ன கேஸ்?
அது வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா.
தமிழ்நாடு அரசியல் நல்லா இருந்துச்சு, கரியரின் உச்சத்தை விட்டுட்டு வர்றேன்னு வந்தான், அதுக்குள்ள 50 பேரை கொன்னுட்டான்.
இப்படி ஒரு ஹீரோவை பாட்டி நமக்கு தந்ததற்காக அவர் செய்த கொலைகளை துச்சமாக எண்ணி அவரையும் விடுதலை செய்வதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு கோல்டன் குளோப் அவார்டு வழங்க அரசுக்கு இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது.
என்ன பிரச்சனை?
இந்த இருக்க தற்குறி அவனோட தலைவன் தான் கரூர் கூட்டத்துக்கு லேட்டா போய் 41 பேரெல்லாம் கொன்னு போட்டான்.
ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க ஆளுங்களை கொன்னுட்டு
கூலா வந்து உட்காந்து என் முன்னாடி விரிச்சு போட்டு உட்கார்ந்துருக்க உன் தைரியம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
வீட்ல ஒரு வேளை அடுப்பெரிய வைக்க உங்களுக்கு எல்லாம் வக்கு இருக்கா? அப்புறம் என்னடா அரசியல் வேண்டி இருக்கு? அது ரத்த சிந்துற அளவுக்கு வெறி.
ஏற்கனவே அவனை நார்ச்சிஸ்ட்னு வேற சொல்றாங்க, இப்போ கொலை கேஸ் வேறயா?
ஏப்பா தம்பி,
கூட்டத்துக்கு எதுக்கு லேட்டா போனாரு?
கதிரு கதிரு.
யாரா நீங்களாம்? ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க?
27ஆம் தேதி ஷெட்யூல் பண்ணது திருவள்ளூர், எதுக்காக கரூர்ல போய் கூட்டம் போட்டீங்க?
ஊப்பிங்க தான் எல்லாத்துக்கும் காரணம் ப்ரோ.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
3 மணிக்கு பர்மிஷன் வாங்கிட்டு ஏன் 12 மணிக்கே விஜய் வருவார்னு சொன்னீங்க?
200 ரூபாய் கிரெடிட்டட் சக்சஸ்ஃபுல்.
சைத்தான் கே பச்சா.
அவன் தலைவன் மாதிரியே இவனும் தற்குறி. சினிமா டயலாக் மாதிரி பேசுங்க, அப்பதான் கேட்பான்.
கொத்தடிமை கொத்தடிமை.
10,000 பேர் தான் வருவாங்கன்னு ஏன்டா சொன்னீங்க?
அண்ணனை பார்த்து பயமாடா.
பாதிக்கப்பட்டவங்களை ஏன்டா இன்னும் போய் பார்க்கல?
ஜட்ஜி நீயும் ஊப்பி தானே?
டிஎம்கே தான் இதை பண்ணாங்கன்னு ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கியா?
TVK TVK.
முடியல முடியல.
உட்கார்ந்து பேசலாம் ஐயா. ஐயா உட்கார்ந்து பஞ்சாயத்து.
இந்த மாதிரி தற்கொலை அணிலுக்கெல்லாம் கேஸ் எடுக்காதீங்க. மனுஷன் அவன்
கரியரின் உச்சத்தை விட்டுட்டு வந்திருக்காரு எங்க அண்ணன்.
பிச்சைக்காரங்க பிறந்த பிச்சை எங்கடா இருக்கு? கோவப்படாதீங்க பொறுமையா இருங்க.
விஜய், விஜய் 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 விஜய்.
வீட்டுக்கு போங்க. ஐயா நீங்களே ஐயா
இவன் தெருவுல நின்னாலே யாரும் மதிக்க மாட்டாங்க, இவன் எலெக்ஷன்ல நிக்கிறானா?
நிக்கிறாரு.
எங்களுக்கு பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்ல, அவர் அரசியல்ல ஜெயிச்சா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான்.
உங்க தலைவர் பத்தி எங்களுக்கு தெரியாதா? போன போராட்டத்தப்ப என்ன ஆச்சு? தொண்டன் எல்லாம் லத்தி சார்ஜ்ல மாட்டி விட்டு தலைவர் போட்டாரு குழு குழு ஊட்டி.
அப்புறம் எப்பயும் வந்து எல்லா எலெக்ஷன்லயும் ஒண்ணு உதயசூரியன் ரெட்டலை தான் ஜெயிக்குது. ஒரு வருஷம் மக்கள் இவரை ஜெயிக்க வச்சு பார்க்கலாம், என்ன மாற்றம் தெரியுதுன்னு தெரியும்ல.
இந்த காசை ஜனங்களுக்கு என்னங்க செய்யும்? ஒண்ணும் செய்யாது, தந்தா மட்டும் வாங்கும்.
எங்க விஜய்க்கு ஒரு நாள் ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ரெண்டு லாலிபப்பு, இங்க ஒரு நீ சும்பிக்க, இங்க ஒரு நீ சும்பிக்கணும். இப்படி
கண்டிப்பா அதெல்லாம் நாங்க இருக்கோம், அவருக்கு பின்னால அவருக்கு நாங்க நிக்கிறோம்.
எங்க ஓட்டு எல்லாத்துக்கும் அவருக்கு தான்.
எங்க ஓட்டு அவருக்கு தான்.
ஆடுங்க ராஜா ஆடுங்க. உங்களையெல்லாம் எலெக்ஷன்ல அரசியல் ரீதியாக தான் நாங்கள் வீழ்த்துவோம். உங்களையெல்லாம் வீழ்த்தி உங்களை வீட்டுக்குள்ளேயே உட்கார வைப்போம்.
எக்ஸ்பெக்ட் பண்றீங்க என்ன விஷயங்கள்? என்ன
அவர் இருக்காருங்க, அவருக்கு மேல என்னங்க வேணும்?
இந்த மாதிரி புள்ளைய பார்த்தது உன்ற தப்பு.
அவருக்கு மேல எதுவுமே வேண்டாம், அவர் தான் எல்லாமே. அவர் தான், அவர் இருந்தாதான் தளபதி தான் எல்லாமே எங்களுக்கெல்லாம்.
நீ இப்படியே இங்க நின்னு சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு போதும் மேடம். டேய் மச்சான், புன்னகை அரசிடா.
இருந்தாலே போதும். அவர் தூரமா நின்னு எனக்கு தரிசனம் கொடுத்தாலே போதுங்க. நான் அப்படியே ஒரு 10 வருஷம் கூட நான் நினைச்சிட்டே இருந்துருவேன்.
ஹலோ, அது என்னமோ என்னை பத்தி பர்சனலா பேசுங்க, அதை போய் கேட்டுறீங்க.
போதும், அதுவே போதும்.
வருஷமா ஒரு ஆக்டரா நீங்க அவர் செலிப்ரேட் பண்ணிருப்பீங்க, ரிசீவ் பண்ணிருப்பீங்க.
ஆக்டரா இருக்கும் போதுமே நாங்க ஆக்டராவே பார்க்கலையே, தலைக்கு மேல வச்சு தானே கொண்டாடிட்டு இருந்தோம்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க. நன்றிங்க.
அவர் எப்ப நாங்க ஆக்டரா பார்த்தோம்? யாரு சொன்ன அவர் ஆக்டரா பார்த்தோம்? நாங்க ஆக்டரா எல்லாம் பார்க்கவே கிடையாது. அவர் எங்களுக்கு எப்பயுமே தளபதி தான்.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
ஐயனாரே வந்திருந்தாரு.
எங்களுடைய நோக்கமே அடுத்தவங்களை டார்கெட் பண்ணணும், அடுத்தவங்களை வந்து இழிவா பேசி நாங்க மேல வரணுங்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லைங்க. தலைவர் நிக்கிற வார்டுல
என்னமா வீட்டுக்குள்ள பயந்துட்டு உட்கார்ந்து இருக்காருங்கிறீங்க, அவரை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு?
டேய் மடையா, விஷயத்தை சொல்லு. உனக்கு விழா எடுக்கிறதா இல்ல விளக்கு மாத்தாலேயே துரத்தி துரத்தி அடிக்கிறதான்னு நான் சொல்றேன்டா.
முத்துப்பண்டியோட ஆட்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 லாரியில 25,000 ரூபா எடுத்துட்டு வெட்ட வந்தாங்க.
ஆத்தாடியா
கில்லி மாதிரி இன்னொரு என் தலைவர்.
ஆத்தாடியா
அவரை காப்பாத்திக்க எது வேணாலும் செய்வாரு. நம்பி வந்த தனலட்சுமி கழுத்திலே கத்திய வச்சு எஸ்கேப் ஆனாரா இல்லையா?
ஆத்தாடியா
அவரை போய் பயந்துட்டு இருக்காருங்க. 2026 அவர் தான் சிஎம்.
ஆத்தாடியா
தனலட்சுமி தான் பினான்ஸ் மினிஸ்டர்.
ஆத்தாடியா ஆத்தாடியா.
சட்டசபையிலே வச்சுக்கோமா கபடி கபடி கபடி.
இது இந்தியால இருந்து வந்திருக்கிற ஒரு வினோதமான கேஸ்.
செவனேன்னு சினிமா நடிச்சிட்டு இருந்த இவனை யாரோ இவன் ஆறு மனசுக்குள்ள பூந்து இவன் முதலமைச்சர் வேட்பாளர் நம்ப வச்சிருக்காங்க.
வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு களம் காண வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இதுல வேடிக்கை என்னன்னா, இவன் கூட இவன மாதிரியே தற்கொலை ஒருத்தன் இருக்கான்.
டாக்டர் புட்டுபால்.
ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க? யாரா நீங்களாம்?
36 இல்ல, 31, 36 எல்லாமே தலைவர் தான்.
50 வருஷத்துக்கு எங்க ஆள் தான்.
இன்னொரு 50 வருஷத்துக்கு எங்க ஆளுதான்.
அவன் தான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு, வந்தாச்சு, சைட்ல ரைட்டு போயாச்சு.
என்ன
இதுல இன்னொன்னு என்னன்னா, இப்ப நம்ம வந்து முதல்வர் பதவிக்கெல்லாம் நம்ம எப்ப கட்சி ஆரம்பிச்சோம் அப்பவே ரீச் பண்ணிட்டோம். நம்ம வந்து பிரதமருக்கு ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன், என்ன போய் ஜனாதிபதினு.
தளபதி வந்து பிரதமர் ஆக்குவோம் கண்டிப்பா. முதல்வர் வந்து தாண்டி வந்துட்டோம், பிரதமர் ஆக்கிடுவோம்.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
ஐயோ, இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை இன்னொன்னு என்ன பண்றதுன்னு தெரியல.
இன்னொன்னு ஏன் வந்து 1000 ரூபாய் கொடுக்கணும், பஸ் ஃப்ரீயா கொடுக்கணும், அது கொடுக்குறாங்க ஏன்? அதுல இங்க இருந்து வாங்கி அதை தானே கொடுக்குறாங்க, ஏன் நம்மளால சம்பாதிக்க முடியாதா?
கொடி பறக்குதா?
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி. ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
என்னங்க இப்ப என்ன கட்சி, இப்ப என்ன கட்சின்னு எல்லாரும் சொல்றீங்க. இப்ப என்ன கட்சி சொல்றீங்களா? எத்தனை வருஷம் தான் எல்லாரும் ஆளுவாங்க? ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன், கண்டிப்பா மாறும், கண்டிப்பா எல்லாரும் மாத்தோம்.
என்னடி வாய்ஸ் இது?
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பாவி, என்ன இப்படி உதைக்கிறீங்க?
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
அவ்வளவு ஆர்வம் நான் உங்களை பார்க்கணும்னு. இல்ல, ஓட்டு போற வயசு 17 தான்.
ஐ மீன், நம்மளோட எதிர்கட்சிக்கு தெரிஞ்சிருக்கும் நம்மளோட பவர் என்னன்னு. அவரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிட்டாரு, அவ்வளவுதான். அடுத்த வருஷம் நாம தான்.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும்.
எல்லாத்தையும் ஓட விடுறோம், எஸ்பெஷலி டிஎம்கே ஓட விடுறோம்.
அந்த கொச்சக்கர் எடுத்துடா, இவ்வளவு மரத்துல கட்டி வச்சு அடிச்சு தோலை உரிப்போம்.
ஒன்னும் இல்ல, நம்ம வாக்க நம்ம செலுத்தணும். நம்ம வாக்களிக்கிறது வந்து நம்மளோட உரிமை, அதை கண்டிப்பா செலுத்தணும். அந்த ஓட்டு தளபதிக்கே, டிவிகேக்கே. 26 ஆட்சி நமதே.
நான் இருக்கிற வரை சாத்தியமே கிடையாது. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அது காரணம் இல்ல, நான் பொதுவான ஒரே ஒரு விஷயம், நாங்க கேட்ட இடத்த கொடுத்திருக்கலாம்ல. மக்கள் அதிகமா கூடுவாங்க, மக்களும் இட வசதியோட இருக்கணும், தலைவரும் வந்து பார்க்கணும். தளபதியை சும்மா வந்தாலே கூட்டமா தான் வரும். இன்னைக்கு அவரை ஒரு கட்சி தலைவரா வர்றப்போ இன்னும் எதிர்பார்ப்போடு அதிகமான மக்கள் வரத்தான் செய்வாங்க. அப்ப இட தகுதியான இடத்த கொடுத்திருக்கலாம்ல. மற்ற கட்சிக்குள்ள நீங்க எல்லா இடத்தையும் எவ்வளவு பெரிய இடத்த கொடுக்குறீங்க. அப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு இடம் கொடுத்திருக்கலாமே, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
சென்னை ஹைகோர்ட்லயே எல்லா கட்சிக்குமே ஒரே மாதிரியான அனுமதி தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா ஏன் தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இன்னைக்கு எவ்வளவு ஆம்புலன்ஸ் போகுது. நாளைக்கு நியூஸ்ல என்ன போடுவீங்க? விஜய் வந்தாரு, அவர் பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டாரு, அவரை பார்க்க வந்தனால மக்கள் எத்தனை பேர் அவதிக்குட்டாங்க, அதெல்லாம் அவர் கண்ணுக்கு தெரியுமான்னு கேட்பாங்க. ஆனா இப்ப நான் பேசுறது எல்லாமே எங்க தலைவருக்கு அதுக்கு போகும். அவர் இதுக்கு தக்க பதிலடி கொடுப்பார்.
ஹலோ
ஹலோ, சரியா கேக்கலடா, ஓவர்.
இங்கேயும் கரகரனுங்குது, ஓவர்.
கொஞ்சம் மேல வந்து பேசுறா, ஓவர்.
இதுக்காக டவர் கிடைக்கலன்னு என்னால இதுக்கு மேல ஏறி வந்து பேச முடியாது, ஓவரோ ஓவர்.
ஹலோ,
ஒரு பாயிண்ட வச்சுக்கிட்டு நான் எங்கிட்டு பேசுறது? எவனாச்சும் காட்டுக்குள்ளேயும் டவர் கிடைக்கும்னு விளம்பரம் பண்ணட்டு அவன் காலை கடிச்சு போடுறேன். கிறுக்கியலுக்கு பிறந்தவங்க.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
எப்படி
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்னமோ கே கூன்றான். என்னங்க?
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
நாம தான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு, வந்தாச்சு, சைட்ல ரைட்டு போயாச்சு.
விஜயனுடைய கொள்கை வந்து அதை மாற்றமா எடுக்கணும், அதானே விஜய் மாற்றமா.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
இதே நாகப்பட்டினத்துல 14 வருஷத்துக்கு முன்னாடி 2011ல February 22 இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும் இல்லையா?
ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே, சொந்தத்தின் சொந்தமே நான் இயங்கும் உயிர் துடிப்பே, அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை உனக்கல்லவா?
அவர் அனில் கூட்டம்னு சொல்றாருல, நாங்க அனிலுக்கு கூட இல்ல.
பைத்தியம் அதெல்லாம்.
பைத்தியம்
என்னங்க? போ போ.
ஏங்க பைத்தியக்காரங்க எப்படிங்க பூட்டி வைங்க, உள்ள பூட்டி வைங்க சார்.
எந்த சம்பவத்துக்காக நீங்க கட்சி தொடங்குனீங்க?
அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
என்ன விஷயத்துக்காக போனீங்க?
அது விஷயம் இல்லம்மா, விசித்திரம்.
என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
அது பிரச்சனை கிடையாது, பிரளயம்.
சார் நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
ஜனங்களா நீங்க எதுக்கு கட்சி ஆரம்பிச்சீங்கன்னு தெரிஞ்சுக்க துடியா துடிச்சிட்டு இருக்காங்க.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன். இந்த செனங்குண்ட சிறுத்தையை சிராச்சு சிறங்கு வர வச்சுட்டாங்க, ஆறிருச்சு. இந்த மதம் கொண்ட யானையை மண்டி போட வச்சு, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
மண்டி போட வச்சு
இவ்வளவு நேரம் பேசியோ எதுக்கு கட்சி ஆரம்பிச்சீங்கன்னு சொல்ல வேண்டிய.
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வே நீ? யாருக்கும் பேட்டி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போய் தொலைங்க.